ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. அன்புள்ள bakthi glitz அன்பர்களே, வணக்கம். இன்று நாம் புதன் பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். கன்னி ராசினருக்கு கேது பகவான் ராசியிலே இருக்கிறார். நான்காம் இடத்தில் சூரியன் புதன் இணைந்துள்ளனர். ஐந்தில் சந்திரன், ஆறில் சுக்கிரன் சனி, ஏழில் ராகு, ஒன்பதில் குரு வக்கிரம், லாபஸ்தானத்தில் செவ்வாய் வக்கிரம். ஜனவரி 1ஆம் தேதியில் இருந்து 18ஆம் தேதி வரை புதன் பெயர்ச்சி. புதன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். ஆக ராசியில் கேது இருப்பதால் அவ்வப்போது அவ்வப்போது உடல் நல கோளாறு. கலஸ்தரஸ்தானத்தில் ராகு, கணவன் மனைவி இடையே அபிப்பிராய பேதம். ஆறாம் இடத்தில் சுக்கிரன், பெண்களுக்கான உடல் உபாதைகள். ஆறில் சனி, கால் வலி, மூட்டு வலி, கணுக்கால் வலி இருக்கலாம். ஐந்தில் சந்திரன், தங்களுக்கு கற்பனையான கவலைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள். நான்காம் இடத்தில் சூரியன் புதன். சூரியனும் புதனும் இணைந்துள்ளதால் ஓரளவுக்கு தங்களுக்கு மனமகிழ்ச்சி உண்டாகும். கல்வி கற்பவர்களுக்கு கிரகிப்பு திறன் நன்றாக செயல்படும். மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். UPSC, TNPSC, railway exam, bank exam எழுதியவர்களுக்கு தாராளமாக தேர்ச்சி பெறலாம். அதிலும் முக்கியமாக புதன் சம்பந்தப்பட்ட பேங்க் எக்ஸாமில் எளிதாக பாஸ் செய்யலாம். வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம், உத்தியோக மாற்றம் கிடைக்கும். ஐடி தொழிலில் உள்ளவர்களுக்கு, இதுவரை வேலை இழந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். ஆக கன்னிகா ராசினருக்கு இந்த புதன் பெயர்ச்சியினால் நன்மைகள் உண்டாகும். ஜவுளி வியாபாரம் செய்பவர்கள், தரகு கமிஷன் வேலை செய்பவர்கள் பல வகையில் மற்றவர்களிடம் ஏமாறக்கூடாது. தொழிலில் நேரடி கவனம் தேவை. வியாபாரம் இரட்டிப்பு லாபமாகும். புது புது ஒப்பந்தங்கள் வரலாம். வெளிநாட்டிலிருந்து சில ஒப்பந்தங்கள் வரும். அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்கில் புதன் இருப்பதால் நல்ல நட்புறவுகள் தங்களுக்கு கிடைக்கும். ஆக ராசிநாதன் புதன் வலு பெற்று இருப்பதால் தங்களுக்கு நன்மைகளே நடக்கும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் மீனராசியில் புதன் நீச்சம் அடைந்திருந்தாலோ, ஆறாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், 12ஆம் இடத்தில் மறைந்திருந்தாலோ சற்று நன்மைகள் குறையலாம். பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளையும் புதன் பகவானையும் வணங்குங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.